ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
காவிரியில் மணல் கொள்ளை, செந்தில் பாலாஜி உடந்தை, ஆட்சிக்கு வந்ததும் சும்மா விட மாட்டோம். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சியில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் பேசிய பழனிசாமி, காவிரி ஆற்றில் நடக்கும் மணல் கொள்ளைக்கு உடந்தையாக இருப்பவர்களை அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் சும்மா விடமாட்டோம் என்று முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எச்சரிக்கை விடுத்தார்.
காவிரி ஆற்று படுகையில இன்றைக்கு தினந்தோறும் பல இடங்களில திருட்டுத்தனமாக மணல் அள்ளப்படுகிறது. அள்ளுறாங்கல்ல, உண்மைதானே? அப்படி திருட்டுத்தனமா அள்ளப்படுகின்ற மணலுடைய விலை மட்டும் 1 கோடி ரூபாய். ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய் மணல் கொள்ளையிலே ஈடுபடுகின்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதுக்கு யார் உடந்த? இங்க இருக்கின்ற மாவட்டத்தில் இருக்கின்ற முன்னாள் அமைச்சர், அவருடைய ஆதரவு தான் இன்றைய தினம் இந்த காவிரி ஆற்றில் இருக்கின்ற மணலை திருட்டுத்தனமா கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மணல் திருட்டுல ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய் பொறுமான அளவுக்கு லாரியிலே மணல் கடத்துகிறார்கள். இந்த இங்க இருக்கின்ற அதிகாரிகளுக்கு முழுவதும் தெரியும், காவல்துறைக்கும் தெரியும், வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் தெரியும், பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கும் தெரியும். ஆனால் அவர்கள் யாரும் கண்டுகொள்ளவில்லை. இந்த மணல் திருட்டுக்கு உடந்தையாக இருக்கின்ற அதிகாரிகள் எல்லாம் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி வந்த பிறகு அவர்கள் விசாரிக்கப்படுவார்கள். தவறு நடக்கின்ற பட்சத்தில் கண்டுபிடிக்கப்பட்டு யாரெல்லாம் மணல் திருட்டுக்கு அதிகாரிகள் உடந்தையாக இருந்தார்களோ அவர்கள் மீதெல்லாம் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஏதோ இங்க வந்து பேசிட்டு போறான்னு நினைச்சிடாதீங்க. திரு ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு இங்க இருக்கின்ற திரு செந்தில் பாலாஜிக்கு அளவுக்கு மீறி அதிகாரத்தை கொடுத்து ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கின்றார். ஆக என்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைத்ததோ அப்பொழுதோ திரு ஸ்டாலினுக்கும் திரு ஸ்டாலினுடைய சகாக்களுக்கும் பயம் வந்து விட்டது. உண்மைதானே? அது மட்டுமல்ல, இந்த அதிகாரிகளுக்கு இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன், அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். திரு செந்தில் பாலாஜி அவரையே அவர் காப்பாற்றிக் கொள்ள முடியாது.
முடியுமா? சுமார் 450 நாட்கள் சிறையிலே இருந்தவர் தான் திரு செந்தில் பாலாஜி அவர்கள். அப்படிப்பட்டவரை நம்பி இன்றைக்கு தவறான செயலில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த அரசு அதிகாரிகள் உடந்தையாக இருந்தால் அவர்களை எவராலும் காப்பாற்ற முடியாது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெண் சக்திகளை அவமதிப்பதா? அமைச்சர் ராஜாவுக்கு பாஜ கண்டனம். சென்னையில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற அமைச்சர் ராஜா, இந்தியாவில் 100 ஆண்டுகளுக்கு முன் பெண்களை ஒரு மனிதராகவே மதிக்காத நிலை இருந்தது. இன்றும் வடமாநிலங்களில் இந்த நிலை உள்ளது என பேசியுள்ளார்.
வட மாநிலத்தில் போயிட்டு ஏதாவது ஒரு பெண்ணை போய் பார்த்தாங்கன்னா முதல்ல கேட்கறது, எங்க நீங்க எங்க உங்க புருஷன் எங்க வேலை பண்றாரு, நீங்க எந்த வீட்டில் இருக்கீங்க, இந்த மாதிரி கேள்விகள் தான் வரும். தமிழ்நாட்டை மட்டும்தான் நீ என்ன படிச்சிருக்க, நீ என்ன வேலை பண்றன்ற கேள்வி.
இதற்கு கண்டனம் தெரிவித்து தமிழக பாஜ வெளியிட்டுள்ள அறிக்கை, வடமாநிலங்களில் பெண்கள் மனிதர்களாக கருதப்படுவதில்லை என்று அமைச்சர் ராஜா பேசியுள்ளார். இதை காங்கிரஸ் எம்பி பிரியங்கா, மேற்குவங்க முதல்வர் மம்தா, லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல், உத்தரப்பிரதேச முன்னாள் முதல்வர் அகிலேஷ் ஆகியோர் ஆதரிக்கின்றனர். ராஜாவின் கருத்து வடமாநிலங்களின் பெண்களை அவமதிப்பது மட்டுமல்ல, நம் நாட்டை வடிவமைத்த பெண் சக்தியின் உணர்வை அவமதிப்பதாகும். இண்டி கூட்டணி கட்சியைச் சேர்ந்த ஒரு அமைச்சர் நம் நாட்டின் வரலாற்றை, வளர்ச்சி, முன்னேற்றத்தை வடிவமைத்த துணிச்சலான பெண் ஆட்சியாளர்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள், ஆசிரியர்கள், தொழில் முனைவோரின் பாரம்பரியத்தை புறக்கணித்திருப்பது மிகவும் துரதிருஷ்டவசமானது. பெண்களின் கண்ணியத்திற்காக நிற்பதை விட கூட்டணி அரசியல் முக்கியமா? வடமாநில பெண்களிடம் ராஜா மன்னிப்பு கேட்க வேண்டும். பெண் சக்தி நாட்டின் பலம், அதை குறைத்து மதிப்பிடுவது நாட்டையே பலவீனப்படுத்துவதாகும் என தெரிவித்துள்ளது.
உங்களுடன் ஸ்டாலின் முகாமை புறக்கணித்த வருவாய்த்துறையினர் சம்பளம் பிடிக்க அரசு உத்தரவு. உங்களுடன் ஸ்டாலின் முகாமை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள வருவாய்த்துறை அலுவலர்களின் சம்பளத்தை பிடித்தம் செய்ய தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களை வாரத்திற்கு 2 நாட்கள் மட்டும் நடத்த வேண்டும். இதில் பெறப்படும் விண்ணப்பங்கள் மீது முடிவெடுக்க கால அவகாசம் வழங்க வேண்டும். ஆய்வுக் கூட்டம் என்ற பெயரில் பணி நெருக்கடி தருவதை தவிர்க்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் கடந்த 3 மற்றும் 4ஆம் தேதிகளில் 48 மணி நேர தொடர் போராட்டம் நடத்தினர். மேலும் 25ஆம் தேதி முதல் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களிடம் போராட்ட காலங்களில் பணிக்கு வராதவர்களுக்கு நோ ஒர்க் நோ பே என்ற அடிப்படையில் சம்பளம் பிடித்தம் செய்ய வேண்டும் என வருவாய்த்துறை செயலர் அமுதா உத்தரவிட்டுள்ளார். முன் அனுமதியின்றி பணிக்கு வராதவர்களிடம் அதற்கான காரணம் குறித்து விளக்கம் கேட்க வேண்டும் என துறை செயலர்கள், அனைத்து மாவட்ட கலெக்டர்கள், வருவாய் நிர்வாக ஆணையர் உள்ளிட்டோருக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
ஆகம விதியை பின்பற்றாத கோவில்கள் தமிழக அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் அதிரடி. தாமாக முன்வந்து சம்பவம். 3 மாதங்களில் ரிப்போர்ட். தமிழகத்தில் ஆகம விதிகளுக்கு உட்பட்ட கோவில்கள் எவை, உட்படாத கோவில்கள் எவை என்பது தொடர்பாக அடுத்த 3 மாதங்களுக்குள் ஆய்வு செய்து அறிக்கை அளிக்கும்படி தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் ஆகம விதிகளை பின்பற்றும் கோவில்களில் ஆகம விதிகளுக்கு முரணாக அர்ச்சகர்கள் மற்றும் பணியாளர்களை நியமிக்கவோ அல்லது தேர்வு செய்யவோ தடை விதிக்க கோரி அனைத்திந்திய ஆதி சைவ சிவாச்சாரியார்கள் சங்கம் உள்ளிட்ட அமைப்புகள் சார்பில் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்குகள் தொடரப்பட்டன. இன்னொரு பக்கம் முறையாக அர்ச்சகருக்கு படித்த நபர்களை தகுதியின் அடிப்படையில் அர்ச்சகராக நியமிக்கலாம் என்ற தமிழக அரசின் முடிவுக்கு சென்னை ஹைகோர்ட் விதித்த இடைக்கால தடைக்கு எதிராகவும் சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்குகள் அனைத்தும் நீதிபதிகள் எம் சுந்தரேஷ், சதீஷ் சந்திர சர்மா தலைமையிலான அமர்வு விசாரித்து வருகிறது. ஆகம கோவில்களை கண்டறியும் கமிட்டி உறுப்பினர் நியமனத்தில் தமிழக அரசுக்கும் அர்ச்சகர்களுக்கும் இடையே கருத்து முரண் ஏற்பட்டது. சர்ச்சைக்குரிய நபர்களை அந்த கமிட்டியில் நியமிக்க வேண்டாம் என்று தமிழக அரசை கோர்ட் கேட்டுக்கொண்டது. இந்நிலையில் சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவு: ஆகம கோவில்களை கண்டறியும் கமிட்டியில் மயிலம் பொம்மபுர ஆதீனம் பாலைய சுவாமிகளை உறுப்பினராக நியமிக்க உத்தரவிடுகிறோம். அந்த கமிட்டியின் மூலம் தமிழகத்தில் ஆகம விதிகளை பின்பற்றி தினசரி பூஜைகள் நடக்கும் கோவில்கள் எவை, பின்பற்றாமல் பூஜைகள் நடக்கும் கோவில்கள் எவை என்பதை 3 மாதங்களுக்குள் அடையாளம் காண வேண்டும். அந்த அறிக்கையை தமிழக அரசிடம் தாக்கல் செய்ய வேண்டும். அதை சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசு சமர்ப்பிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டனர். விசாரணையை 2026 ஜனவரிக்கு ஒத்திவைத்தனர்.
காவிரியில் நீர் திறக்க மேலாண்மை ஆணையம் உத்தரவு. தமிழகத்திற்கு அடுத்த மாதம் 20.2 TMC நீர் திறக்க காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. காவிரி மேலாண்மை ஆணையத்தின் 44வது கூட்டம் அதன் தலைவர் SK Haldar தலைமையில் நேற்று டில்லியில் நடந்தது. இதில் தமிழகம் சார்பில் நீர்வளத்துறை செயலர் ஜெயகாந்தன், காவிரி தொழில்நுட்ப பிரிவு தலைவர் சுப்பிரமணியம் ஆகியோர் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக பங்கேற்றனர். சேலம் மாவட்டம் மேட்டூர் அணையில் தற்போது 92.1 TMC நீரிருப்பு உள்ளது. அணைக்கு வினாடிக்கு 8419 கன அடி நீர்வரத்து உள்ளது. அணையிலிருந்து வினாடிக்கு 9033 கன அடி நீர் திறந்துவிடப்படுகிறது. கர்நாடக அணைகளில் நீர் இருப்பு மற்றும் வரத்து தொடர்கிறது. எனவே தமிழகத்திற்கு அக்டோபர் மாதம் வழங்க வேண்டிய 20.2 TMC நீரை திறக்க உத்தரவிட வேண்டும் என ஜெயகாந்தன் வலியுறுத்தினார். இதையடுத்து தமிழகத்திற்கு அக்டோபரில் 20.2 TMC நீர் திறக்க வேண்டும் என கர்நாடகாவிற்கு காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. பாரத மாதாவை விமர்சிப்பவர்கள் ஐயப்ப பக்தர்கள் போல் நடிக்கின்றனர். கேரள அரசை சாடிய கவர்னர் அர்லேகர்.
கேரளாவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த முதல்வர் பினராயி விஜயன் தலைமையில் இடது ஜனநாயக முன்னணி கூட்டணி ஆட்சி நடக்கிறது. சமீப காலமாக இங்கு பாரத மாதா தொடர்பாக கவர்னருக்கும் ஆளும் கட்சிக்கும் இடையே அடிக்கடி மோதல் நடக்கிறது. இந்நிலையில் கோழிக்கோட்டில் நடந்த நவராத்திரி விழாவில் பங்கேற்ற கேரள கவர்னர் ராஜேந்திர அர்லேகர் பேசியதாவது: ஆசிரியர்கள் பாதங்களை மாணவர்கள் கழுவி பூஜை செய்யும் குரு பூஜைக்கு பள்ளிகளில் எதிர்ப்பு தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக பள்ளி முதல்வர்கள் மற்றும் ஆசிரியர்கள் என்னை சந்தித்து பேசினர். கலாச்சாரம் உச்சத்தில் உள்ள ஒரு மாநிலத்தில் இதுபோன்ற சம்பவங்களுக்கு எதிர்ப்பு கிளம்புவது ஏன் என யோசித்தேன். எல்லாம் அரசியலுக்காக தான். பாரத மாதாவையும் குருபாத பூஜையையும் விமர்சிப்பவர்கள் சபரிமலை ஐயப்ப பக்தர்கள் போல் நடிக்கின்றனர். இவர்களுக்கு உண்மையில் மனதளவில் தூய்மையும் கொள்கைகளும் பக்தி உணர்வும் இருந்தால் அதை வெளிப்படையாக சொல்ல வேண்டும். அரசியல் வசதிக்காக மட்டுமே ஐயப்பனுக்கு விழா எடுக்கப்படுகிறது. பாரத மாதாவும் குரு பூஜையும் எங்கள் ரத்தத்தில் ஊறியுள்ளது என பேசினார்.
ஐநாவில் நெதன்யாகு பேசும்போது கொத்தாக எழுந்து சென்ற பிரதிநிதிகள், காசாவில் வேலையை முடிக்காம விடமாட்டோம்.
Please order in the hall. Please order in the hall. Please order in the hall. Please order in the hall.
நியூயார்க்கில் நடைபெற்று வரும் ஐநா பொதுச்சபையில் உரையாற்றிய இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, காசாவில் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கை தொடரும் என்று அறிவித்தார். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் காசாவில் எங்கள் வேலையை முடிப்போம் என்றார். பாலஸ்தீனத்தை தனி நாடாக சில நாடுகள் அங்கீகரித்ததை சுட்டிக்காட்டிய நெதன்யாகு, அவமானமான இந்த முடிவு யூதர்கள் மற்றும் அப்பாவி மக்களுக்கு எதிரான பயங்கரவாதத்தை அனைத்து இடங்களிலும் ஊக்குவிக்கும் என கூறினார். ஹமாஸ் அமைப்பினர் ஆயுதங்களை கைவிட்டுவிட்டு சரணடைய வேண்டும், இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்றும் நெதன்யாகு வலியுறுத்தினார்.
இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு உத்தரவுப்படி ஐநா சபையில் அவர் ஆற்றிய உரை நேரடியாக காசா முழுவதும் ஸ்பீக்கர்கள் வைத்து ஒலிபரப்பப்பட்டன. காசா பிராந்தியத்தில் உள்ள மொபைல் போன்களை இஸ்ரேல் ராணுவம் தன் கட்டுப்பாட்டில் எடுத்து நெதன்யாகுவின் பேச்சை நேரடியாக ஒலிபரப்பின. அக்டோபர் 7 இஸ்ரேலில் ஹமாஸ் படைகள் நடத்திய தாக்குதல் பற்றிய தகவல்களுடன் இணைக்கும் QR கோடு அடங்கிய பேட்ஜை நெதன்யாகு அணிந்திருந்தார். முன்னதாக நெதன்யாகு பேச மேடை ஏறும்போது சபையில் இருந்த அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகளைச் சேர்ந்த பெரும்பாலான பிரதிநிதிகள் கொத்து கொத்தாக எழுந்து வெளிநடப்பு செய்தனர். ஆப்பிரிக்கா, ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளும் அவர்களுடன் எழுந்து சென்றனர். பாலஸ்தீன இனப்படுகொலை மற்றும் நெதன்யாகுவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அவர்கள் முன்கூட்டியே பேசி வைத்து வெளியேறியதாக கூறப்படுகிறது. அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட சில நாடுகளின் பிரதிநிதிகள் மட்டும் இருந்தனர். காசா மீதான போரால் உலக அரங்கில் இஸ்ரேல் எந்தளவுக்கு தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது என்பது இதன் மூலம் வெளிப்பட்டது. முன்னதாக ஐநா பொது சபையில் பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்தன.
Please order in the hall and please be seated. Please order in the hall.
Mr. President, the families of our dear hostages languishing in the dungeons of Gaza.
நெதன்யாகுவை அலறவிட்ட கைது பயம், நடுவானில் ரூட் மாறிய இஸ்ரேல் பிரதமர். அமெரிக்கா பறந்தபோது நடந்த பரபரப்பு சம்பவம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொண்ட போது அவரது விமானம் வழக்கமான பாதையிலிருந்து விலகி வேறு பாதையில் பயணித்தது. அமெரிக்காவின் நியூயார்க்கில் நடைபெறும் ஐநா பொதுசபை கூட்டத்தில் பங்கேற்க இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சென்றார். பாலஸ்தீன ஆதரவு நாடுகள் வெளிநடப்பு செய்த நிலையில் ஐநா சபையில் ஆக்ரோஷமாக பேசினார் நெதன்யாகு. ஹமாஸை ஒழித்து காசா ஆபரேஷனை முடிப்போம் என்று சூளுரைத்தார். முன்னதாக கைது பயம் காரணமாக இஸ்ரேலிலிருந்து அவர் பல நூறு கிலோமீட்டர் விமானத்தில் சுற்றி சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக அவரது அதிகாரப்பூர்வ ஜெட் விமானமான விங்ஸ் ஆஃப் சியோன் ஐரோப்பிய வான்வெளியை தவிர்த்து வேறு பாதையில் சென்றது. அதாவது பாலஸ்தீனத்தின் காசாவில் நடக்கும் போரில் இனப்படுகொலை நடப்பதாக இஸ்ரேலுக்கு எதிராக பல நாடுகளும் குற்றம் சாட்டின. ICC எனப்படும் சர்வதேச கிரிமினல் கோர்ட்டுக்கும் வழக்கு போனது. ஹமாஸ் பயங்கரவாத தலைவர்கள் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு, அவரது முன்னாள் ராணுவ அமைச்சர் யோவ் கல்லண்ட் ஆகியோருக்கு கோர்ட் கைது வாரண்ட் பிறப்பித்தது. காசாவில் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டதாகவும் மனித உரிமைகளை மீறியதாகவும் கூறி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதாவது சர்வதேச கோர்ட்டில் உறுப்பினர்களாக இருக்கும் நாடுகளுக்கு இஸ்ரேல் பிரதமர் சென்றால் அவரை கைது செய்து கோர்ட்டில் ஒப்படைக்க வேண்டும். அந்த வகையில் ஐரோப்பாவில் உள்ள பல நாடுகள் நெதன்யாகு தங்கள் எல்லைக்குள் நுழைந்தால் கைது செய்வோம் என்று பகிரங்கமாகவே அறிவித்தன.
கைது பயத்தில்தான் இந்த நாடுகள் மீது பறப்பதை நெதன்யாகு தவிர்த்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது நடுவானிலேயே விமானத்தை தரையிறங்க கட்டாயப்படுத்தக்கூடிய சூழல் ஏற்படும் அபாயம் இருந்தது. அதை தவிர்ப்பதற்காகவே அவர் மாற்றுப்பாதையை தேர்ந்தெடுத்தார். பொதுவாக அமெரிக்காவுக்கு செல்லும் இஸ்ரேலிய விமானங்கள் பிரான்ஸ் உட்பட மத்திய ஐரோப்பா வழியாக செல்லும். இந்த பாதையை தவிர்த்து கூடுதலாக 600 கிலோமீட்டர் பயணித்து நெதன்யாகு அமெரிக்கா சென்றடைந்தார்.